சாப்பிட்டீங்களா? ஆ, தோசை சாப்பிட்றீங்க?
இதை போடுறாங்க.
தோசை நீங்கள் காசு வாங்கி தோசை நான் தரேன், இந்தாங்க. வாங்க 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 வாங்க. என்ன ஊர் நீங்கள்? இந்தா தோசை இது, சாப்பிடுங்க. ஆ, என்ன ஊர் நீங்கள்? என்ன ஊர்?
இந்த ஊர் தாங்க.
இந்த ஊருங்களா? பாருங்க, சாப்பிட்டு ஓரமாக போங்க, எங்கேயும் அலையாதீங்க.
ஆ, இங்கே தான் இருக்கிறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. எப்படின்னு பாருங்க, பாருங்க, ஏதோ தெரியுதுங்களா? துண்டு செய்வேன், அதே நேரம் விவசாயம் பண்ணிட்டு வரேன். கதிர் பாருங்கள், தெரியுதுங்களா? கதிரெலாம் சோள கதிர் போட்டுக்கிறேன். இதுதான் விவசாயம். விவசாயம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துண்டு செஞ்சுட்டு வரேன். என்னால் முடிந்தவரை வாழ்வு என்பது ஒரு முறை தான், சாவு என்பது ஒரு முறை தான். நம்ம வாழ்க்கை வாழும்போது சில காலங்கள் நம்மளால் முடிஞ்ச சில உதவிகள் உதவிகள் அதாவது சாப்பாடோ துணியோ முடிஞ்ச வரை கொடுத்துருக்குறேன். அந்த காலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, அதாவது ஒரு அது எனக்கு அதாவது உபத்திரம் பண்ணாலும் உதவி ஏதோ சொல்லு, உபத்திரமோ உதவிகளோ ஏதோ சொல்லுவாங்க. அந்த பழமொழி சொல்ல தெரில. அதால் நம்ம வாழறது ஒரு கொஞ்ச நாள் தான், ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதனால இந்த சமூக சேவை நான் தினமும் என்னால் முடிஞ்ச ஒரு நபருக்கு ஒரு வேளை உணவு தான் கொடுத்துருக்குறேன். இன்னும் சேவை அதிகமாக இருக்குது, சேவை மனம் இருக்குது, ஆனால் எனக்கு போதிய பொருளாதாரம் இல்லை. அதுக்காக நான் மனசை தவற விடலை. ஏன்னா முடிஞ்ச வரை நான் துண்டுகள் செய்து தான் இருக்கிறேன். யாராவது உதவின்னு நினைப்பவர்கள் நினைத்தால் கமாண்டில் பதிவு பண்ணவும். இதுதான் எங்களோட சோழ கருத்து. பார்த்துங்க, பாருங்கள் எவ்வளோ உயரம்னு பாருங்கள், தெரியுதுங்களா? சில நேரங்கள் சேவை இருக்குன்னு தான், சேவை இல்லைன்னு இல்லை, அதுவும் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் விவசாயம் பார்க்கணும், நம்ம பைப்புன்னு பார்க்கணும்ல. அப்புறம் பாருங்கள், தெரியுதுங்களா? கருது பாருங்கள், ஒரு கருது பெருசாக இருக்குங்களா? ஏன்னா விவசாயம் இல்லைன்னா நம்ம இல்லை. விவசாயம் என்பது கடவுளுக்கு சமமான ஒரு வேலை. அந்த விவசாயம் என்பது கடவுளுக்கு சமமான வேலை. விவசாயம் நம்மளுக்கு வயிற்று சோறே இல்லை. அதுக்காக கொஞ்சம் விவசாயம் பண்ணிட்டுக்கிறேன். கதிரில் என்னோட ஹைட் ஹைட்டாக வளர்ந்தது பாருங்கள், பாருங்கள் கதிர் பாருங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு இன்னும் எனக்கு தேவைப்படுகிறது. முடிஞ்ச வரையும் சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் உதவி காட்டுங்க. எனக்கு அளவோ எனக்கு பேச தெரியாது, என்ன இருந்தாலும் நான் அந்த சேவையை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் உண்மையிலே பேசினா நான் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம், எவ்வளோ அப்படி இப்படி மென்மேலும் போயிருக்கலாம். எனக்கு அவ்வளோவா எனக்கு பேசுவேன், பேசலாம், பட் உங்களுக்கு புரியாதுன்னு வச்சுக்கா. அதுமாரி எனக்கு கடவுள் எனக்கு படைச்சிட்டான். அதனால் நான் வந்து கவலைப்படலை. எனக்கு என்னோட திறமைக்கு நான் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நான் சேவை பண்ணிக்கிறேன். இப்போ தோட்டத்தை பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் என்னோடய சோளம் பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பொய்யாமொழி.